Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கு tamilisai sowdharajan அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தொகுதியிலே வெற்றி பெறுவதே ஒரு ஆச்சரியம்தான் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஸ்டாலின் ஜெயிப்பார், கன்ஃபார்மாக ஜெயிப்பார். ஏன்னா bjp எந்த சப்போர்ட்டும் தனியாக இண்டிவிஜுவலாக ஜெயிச்சதே கிடையாது. இல்லை, தமிழிசையே கூட தனித்து போட்டிட்டா தோத்துருவாங்க, கூட்டணி இல்லாமல். அவங்க சொல்றது எல்லா தமிழ்நாடுகள் எல்லா எல்லா மக்களுமே சிரிப்பா இருக்குது. ஜெயிச்சுட்டு பேசணும், அதை தோத்துட்டு பேசணும் அப்படி.
நான் எனக்கு சந்தோஷம், அவர் கெலிச்சா எனக்கு சந்தோஷம் தான், சந்தோஷமான இதுதான். அவரோட நம்பிக்கையில சொல்கிறாரு, நம்பிக்கை அவர் நம்பிக்கை வீண் போகக்கூடாது. அவங்க உரிமையாக சொ சொல்கிறாங்க, அதை நம்ம எடுத்துக்கூடாது. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறது, அவங்க அரசியலில் இதெல்லாம் இதெல்லாம் சகஜமான வார்த்தையாக தான் நம்ம நினைக்கணும்.
சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த தடவை நிறைய அரசு ஊழியர்களுக்கும் மக்களுக்கு நிறைய நல்லா செய்திருக்காங்க. நிறைய புதுசாக இப்போ அரசு ஊழியர்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த மக்களுக்கு இப்போது அடுத்தது இந்த லேடிஸ்கள் மகளிருக்கு அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து இப்போது திருப்பி ஜூனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் த்ரூ ஆகிடும். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
tamilisai sowdharajan வந்து நின்ற தேர்தலெல்லாம் வென்றவர் என்ற நினைப்பில் அவர் பேசுறாரு. அவரு இது வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்காத ஒருத்தவங்க தொடர்ந்து ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கிறவங்கள ஒருத்தரை பத்தி சொல்றது வந்து வேடிக்கையாகவும் கேள்வி கேள்விக்குறிதாக இருக்கு. அவங்களுக்கு வந்து பேசுறது மட்டும்தான் வேலை. ஏதோ அவங்க ஜெயிக்க போறது இல்லை, நிற்க நின்னா ஜெயிக்க போறது கிடையாது, ஆட்சியை பிடிக்க போறது கிடையாது, அதிகாரத்துக்கு வர போறது கிடையாது, இப்போ தலைவர் நல்ல தலைவராக இருக்க போறது கிடையாது. அதனால மற்றவங்களை ஏதாவது பேசி தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கணும், தன்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், தன்னை தெரிஞ்சு தெரியப்படுத்திக்கிறதுக்காக யாராவது ஒருத்தரை பேசிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக பேசுறது தான் bjp யில் இருக்கிற தலைவர்களுடைய வேலையாக இருக்கு இப்போ.
அதாவதுமா, அவர் முதலமைச்சர், அவர் சொல்கிறாரு, இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. அவங்க எத்தனை வாட்டி நின்று அவங்க கெளிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். tamilisai sowdharajan தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் பேர் போன bjp யோட ஒரு லீடர் அவங்க. அவரு அவங்க எத்தனை வாட்டி நின்று bjp தமிழ்நாட்டில் நின்று கெளிச்சிருக்காங்க. இவங்க வந்து அடுத்தவங்களை சொல்கிறதுக்கு அவர் லைனாக கெளிச்சிட்டு தான் வராரு. கெளிச்சிட்டு கெளிக்கிறாங்க தான் முதலமைச்சராக இருக்காரு. அடுத்த வாட்டியும் கெளிப்பார், அடுத்த வாட்டியும் அவர் தான் முதலமைச்சர், அடுத்த வாட்டியும் அவர் தான் முதலமைச்சர். இவங்க சொல்கிறதுக்கு என்னம்மா இருக்குது? இவங்க நின்று இவங்க ஃபஸ்ட்டு கெளிக்கிட்டோமா, இவங்க கெளிச்சிட்டு அடுத்தவங்கள சொல்லட்டும், அப்போ நம்ம ஏற்றுக்கலாமா? அவங்க கோபமாக இருக்காங்கம்மா. தமிழ்நாட்டில் ஒரே ஆள் திமுக மேலே கோபமாக இருக்காங்கன்னா tamilisai sowdharajan கோபமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள வச்சு அவங்கள போல தான் எல்லாமே இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்கள வந்து திமுக வந்து கோவப்படலாம் சொல்லுங்கள், அவங்கள ஒரு பக்கத்து ஒரு டைமில் திமுக தான் வரணும்னு சொல்லுங்கள் அவங்கள்ட்ட.
எப்போவுமே அப்படி தானே, எதிர்கட்சியில் அப்படி தானே சொல்லுவாங்க. ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
அவங்க பண்ணலாம்.
அந்த பவர் அவருக்கு இருக்குது பிரதமர்ன்ற முறையில். அதனால் கண்டிப்பாக அது செயலில் வந்தால் அது நடந்தாலும் நடக்கும், ஆனால் நடக்காமலும் போகலாம். நடந்தால் அவர் வெற்றி, அது நடக்கலைன்னா அதை பாது பாதுகாப்பாக பந்தோபஸ்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எடுக்க முடியாத நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
அது அவங்க ஒரு ஒருத்தருடைய கருத்து கணிப்பு. அதாவது அவங்க வந்து எதிர்கட்சிங்கிறதுனால அவங்க இப்போ கருத்து கணிப்பில் அப்படி சொல்கிறாங்க. பட் வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியல இப்போதைக்கு, எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் வாய்ப்பு இருக்குது மேடம்.
ஆமா, சரிதான். எந்த நிதியும் வாங்கி தரல, அப்படி பேச தவறு தான். அவர் மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் சொன்னதை செய்யறாரு, திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றாரு. அவர் வந்து மாற்றுத்திறனாளிகள் முதல் அரசு அலுவலர்கள் முதல் எல்லா மக்களையும் வந்து சரிசமமாக நேசிச்சு எல்லா சலுகைகளும் செஞ்சுட்டு வராரு. கண்டிப்பாக செய்வார். கலைஞர் கனவு இல்லம் அது உண்மையாகவே ஆர்டி டிபார்ட்மெண்ட்டை செஞ்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் அது பயனுள்ள ஒரு திட்டமா திட்டங்களா இருக்கிறது.
அது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களோட எல்லாரும் கேள்வியும் அதுதான். bjp இங்க இருக்கிற திமுகவை குறை சொல்லுது, அதை செய்யல இதை செய்யலன்னு. ஆனா bjp ஆள்ற மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கான எல்லா சலுகைகளுமே நிப்பாட்டுறாங்க. அவங்க நிதியை பெற்று தர்றது இல்லை, அவங்க நிதியை முறையை கொடுக்கறது இல்லை. ஆனா இங்க இருக்கிற bjp தலைவர்கள் வந்து அதை பத்தி எதுவுமே கேள்வியும் கேட்கறது கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் இங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தேவையை நீங்க பூர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்காக bjp தலைவர்கள் இது வரைக்கும் எப்பவுமே குரல் கொடுத்ததும் கிடையாது, இனிமேல் கொடுக்க போறதும் கிடையாது. அவரு அது யாரா இருந்தாலுமே அப்படிதான் சொல்லுவாங்க. அது நம்ம நம்ம போட்டியில கலந்துக்க போறோம்னா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்பிக்கையோட இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. அவர் நம்புறாருன்னு நினைக்கிறேன், அதனால சொல்றாரு அவரு.
அவங்க செஞ்ச ஒரு நலத்திட்ட உதவிகள்லாம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இரநூறு தொகுதி மேலே கெளிப்போம் இந்த வாட்டி. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம செஞ்சுருக்கோம், ஜனங்களுக்கு செஞ்சுருக்கோம். இவங்க எதனாச்சும் செஞ்சுட்டு
ஆனால் வாய்ப்பு உட்கார வச்சாங்கன்னா வரலாம், இல்லைனாக்கா ஆனால் அப்படி இது பண்ணி அது இதெல்லாம் வச்சு பண்ணாங்கன்னா கொரோனாலாம் அவங்க தான் பண்ணுது. அதனால் அப்படிலாம் பார்த்தாக்கா சில இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இதாகும். இது ஃபஸ்ட்டில் வந்து இவ அவங்க சரியில்லை இது சரியில்லைனாக்கா கொரோனா எல்லாம் அது இல்லைனால மாற்று மாதிரி தான் இப்போ ரெண்டாவது இவங்க வந்தது. திருப்பி மூணாவது வரணுன்னாக்கா அதுக்கு மக்கள்கிட்ட இருக்குது. ரெண்டாவது அவங்க பண்ண இது கரெக்டாக இது பண்ணால் அது வரும்.
ஆனால் அதுக்கப்புறம் பேசிட்டோமா, அவங்க செஞ்சுருக்காங்க சொல்கிறாங்க, தப்பு கிடையாது. அவங்க செஞ்சுருக்காங்க, நலத்திட்ட உதவி பெண்களுக்கு செஞ்சுருக்காங்க, பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறாங்க, அதாவது விடியல் வழி பயணம்னு போகிறாங்க, அதில் ஒரு அறநூறுவா ஐநூறுரூவா மிச்சமாகுது. மாதம் ஐநூறுரூவா தராங்க, ஆயிரரூவா தராரு, மகளிருக்கு தராரு. அவங்களுக்கு அண்ணன் தம்பி கூட கொடுக்க மாட்டாங்க அந்த காலத்தில், அவர் கொடுக்குறாரு. ஏதோ வாங்காதவங்க வேணால் குறை சொல்லலாம், வாங்குறவங்க யாரும் குறை சொல்ல மாட்டாங்கம்மா. ஏன்னா ஆயிரம் ரூபான்றது அவங்களுக்கு வந்து சின்ன காசாக இருக்குமா, அவங்க பல ஆயிரம் கோடி ரூபாயை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது போல் கட்சிக்காரங்களாம் பல ஆயிரம் கோடி ரூபாயில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து அந்த காசு வந்து ஆயிரம் ரூபான்றது ஒரு ரூபா போல தெரியும் அவங்களுக்கு. அந்த ஆயிரம் ரூபாயை பார்க்காம தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம அதுதான் பார்க்கணும். பல ஆயிரம் கோடி ரூபாயில பொருள்களை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஆயிரம் ரூபாயை பார்க்காம எத்தனை ஆயிரம் பேர் வாழ்ந்து, எத்தனை எத்தனை கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம அதை பற்றி தான் பேசணும். அதை கொடுத்து உதவுவார்ல, அதனால அவர் வச்சு நலத்திட்ட உதவிகள் நிறையா பண்ணியிருக்காரு, அதனால வர வருவேன்ற அவர் துணிச்சலாக பேசுறாரு.
அதுதான் அந்த எப்படி இப்போ பார்க்குறதுன்னா, எதிர்கட்சிங்கிறதுனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டோட இருந்தால் அவங்க கண்டிப்பாக பேசி வாங்கி கொடுப்பாங்க. எல்லாருக்குமே வந்து dmk வரக்கூடாதுன்னு இருக்குது எதிர்கட்சிகளுக்கெல்லாம். அதனால் அப்படி தான் இருப்பாங்க அவங்க வந்து.
மக்கள் திமுக ஆதரவு அளிக்கிற நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா bjp யோட கூட்டணி, அதிமுகவோட செயல்பாடு, மற்ற எதிர்கட்சியோட செயல்பாடு இந்த செயலில் தமிழ்நாடு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சரியில்லாத காரணத்தால மறுபடியும் திமுகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அவங்க பண்ணலாம், அந்த பவர் அவருக்கு இருக்குது பிரதமர்ன்ற முறையில். அதனால் கண்டிப்பாக அது சைடில் வந்தால் அது நடந்தாலும் நடக்கும், ஆனால் நடக்காமலும் போகலாம். நடந்தால் அவர் வெற்றி, அது நடக்கலைன்னா அதை பாது பாதுகாப்பாக பந்தோபஸ்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எடுக்க முடியாத தரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த தடவை நிறைய அரசு ஊழியர்களுக்கும் மக்களுக்கு நிறைய நல்லா செய்திருக்காங்க. நிறைய புதுசாக இப்போ அரசு ஊழியர்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த மக்களுக்கு இப்போது அடுத்தது இந்த லேடிஸ்கள் மகளிருக்கு அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து இப்போது திருப்பி ஜூனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் த்ரூ ஆகிடும். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சில இதெல்லாம் அந்த கணிப்புன்னு பார்த்தா கரெக்டாக இருக்கும். சில இதுக்கு வந்து அவங்களுக்கு நான் செய்கிறது தான் கரெக்டு, அவங்க செய்கிறது தப்பு அப்படின்றவங்க அது சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதான் மக்கள்கிட்ட தான் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. பொதுவாக இப்போ நான் கூட பப்ளிக்குனாக்கா அவங்களுக்கு ப காரணம் எதுனா இருந்தாக்கா பிரயோஜனம் தான், அது நம்ம இது பண்ணலாம். யாருமே சரி.